போவோம். நம்ம என்ன செய்வோம்? சிறுநீர் கழிப்போமா இல்லையா? யூரின் போகையில நின்னுகிட்டு போக கூடாது. நின்னுகிட்டே போனா என்ன ஆகும்டா, நம்ம ட்ரெஸ்ல எல்லாம் படும், பேண்ட்ல பட்டுரும், ஜட்டியில பட்டுரும். உட்கார்ந்து தான் போகணும் எப்பவுமே. முஸ்லீம் என்ன செய்யணும்? ஆஹ் அசுத்தம், சிறுநீர் அசுத்தம் தானே. சிறுநீர் சுத்தமா? சிறுநீர் அத்தரா மேல தடவிக்கலாமா? சின்ன பிள்ளையில ஜட்டியோட யூரின் போயிருப்போம். ஆனா இப்ப அதை விரும்புவோமா? ஆஹ் அப்ப இப்ப இருந்தா என்ன செய்யணும்? பழகணும். பிள்ளைங்க எல்லாம் என்ன செய்யணும்? உட்கார்ந்துதான் யூரின் போகணும். யூரின் போகணும். யூரின் ஜட்டியில பற்றக்கூடாது, யூரின் ஃபேண்ட்ல பற்றக்கூடாது. அந்த மாதிரி போகணும். நல்லா ஜிப்பெல்லாம் திறந்து உட்கார்ந்து யூரின் போகணும். யூரின் போயிட்டு யூரின் போனதை என்ன செய்யணும்? தண்ணி எடுத்து கழுவணும். காலை கழுகிறது இல்ல. யூரின் போனதை என்ன செய்யணும்? நம்ம கழுகணும். யூரின் போன இடத்த கழுகணும். காலில் பட்டிருந்தா காலையும் கழுகிக்கிறணும். யாரு சிறுநீர் போயிட்டு கழுகலையோ அவங்களுக்கு மௌத்தானதுக்கு பின்னாடி கபருக்குள்ள வேதனை நடக்கும். கபருக்குள்ள வேதனை நடக்கும். அதனால இப்ப இருந்தே நம்ம பிள்ளைங்க என்ன செய்யணும்? சுத்தமா இருக்கணும். அப்ப யூரின் பட்ட ஆடையை அணியக்கூடாது. யூரின் பட்ட ஆடையோட பள்ளியில வந்து தொழுகக்கூடாது. நம்ம ஏற்கனவே நம்ம ஃபேண்ட்ல யூரின் பட்டிருக்கோம், அதோட வந்து தொழுதுட்டு இப்படி உட்காருவ, தொழுகிற பாயும் என்ன செய்யும்? அந்த யூரின் பட்டுருமா இல்லையா? அப்ப அசுத்தமாயிரும். தொழுகிற இடம் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும், நீட்டா இருக்கணும். இப்ப நாமளும் அசிங்கம், நம்ம உடையும் அசிங்கம், நாம தொழுக வந்து தொழுகிற இடத்தையும் அசிங்கமாக்கிடுவோம். அதனால இனிமே எல்லாரும் என்ன செய்யணும்? யூரின் போனா உட்கார்ந்துதான் போகணும். அதுதான் நல்ல பிள்ளைகளுக்கு அடையாளம். நீங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க தானே? நீங்கெல்லாம் குட் பாய்ஸ் அப்படித்தானே? ஆஹ் ரஹ்மானுக்கு ரஹீமுக்கு வந்து சிரிப்பு வருது. ரஹீம் நல்ல பையன், அப்துல் ரஹீம். ஆஹ் அதனால நம்ம யூரின் போனா என்ன செய்வோம்? இனிமே உட்கார்ந்து போவோம். தலையில யூரின் போகையில என்ன செய்யணும்? தலை தொப்பி போட்டு போகணும், தலையை மறைச்சிட்டு போகணும். புரிஞ்சா? செப்பல் போட்டுட்டு தான் யூரின் போகணும். இதெல்லாம் யூரின் போகையில உள்ள விஷயம். இப்ப நம்ம இங்க சொல்ல வர்ற விஷயம், நம்ம சுத்தமா இருக்கணும் மெயினா. நாம எப்படி இருக்கணும்? அப்ப யூரின் போனா